இந்த பகுதியில் திரு அப்பாஸை பற்றி இன்னொரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போன்று ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது. ஏதோ ஒரு காரணத்தினாலே உடல் மிகவும் நலிவுற்றேன். அப்பொழுதும் ஏறக்குறைய ஒரு பத்து பதினைந்து கிலோ குறைந்தது. ஆங்கில மருத்துவர்கள் பிளட் கேன்சர் என்று சொல்லிவிட்டார்கள். மிகவும் நலிந்து போனேன். கல்லூரியில் இன்னொரு மூணு நாலு வருஷம் சர்வீஸ் இருந்தது. இருந்தாலும் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்க வேண்டிய சூழல் உருவாகினது. நடக்க முடியாது, கை கால் நடுக்கம் என்பது போல வந்தது. அதற்கு ஏதோ ஒரு காரணம், மருத்துவத்திலே சொன்ன காரணம் வேற, இயல்பாக நடந்த காரணம் வேற, திரு அப்பாஸ் சொன்ன காரணம் வேற. அங்கிருந்து மலேசியாவிலிருந்து என் மனநிலை சரியில்லை, அதனால் வந்திருக்கிறேன் என்று திடீர்னு ஒரு நாள் வந்து முன்னால் நின்றார். வந்து நின்று த வழக்கமாக மனைவியோடு தான் எங்கு போனாலும் போவார். எங் சென்னைக்கு வந்தாலும் மனைவியோடு தான் வருவார். அன்னைக்கு தனியாக வந்தார். மனநிலை சரியில்லை மாணிக்க வாசகம் வந்தேன் அப்படின்னார். என்ன பண்ணுதுன்னு கேட்டார். நான் இருக்கிற நிலைமையை சொன்னேன். உடனே நான் தண்ணி கொஞ்சம் கொடுக்குறேன், அதை கொஞ்சம் குடிச்சிட்டு குடிச்சிக்கிங்க, நான் எச்சையை துப்புவேன், சம்மதமா அப்படின்னார். எத்தை தின்னால் பித்தம் தீரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க போது நான் சரி என்றேன். அவர் ஏதோ மந்திரத்தை ஓதினார். இஸ்லாமியர், அதனாலே மந்திரத்தை ஓதினார். கொஞ்சம் குடிக்க சொன்னார். நான் அதை குடித்தேன். அதற்கு பிறகு அந்த தண்ணியிலேயே தலைமுழுகச் சொன்னார். வேறொரு பக்கெட் தண்ணியில அதை ஊற்றி தலைமுழுகிட்டு வாங்கன்னார். தலைமுழுகிட்டு வந்தேன். உங்கள் மேலே போடப்பட்ட கட்டு அவிழ்ந்து விட்டது அப்படின்னு சொன்னார். எந்த மருந்தும் இனி குணப்படுத்தும் அப்படின்னு அவர் சொன்னார். இது அவரை பற்றிய என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். இதையெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, மனம் எல்லையில்லாத ஆற்றலை உடையது. எண்பது வயது ஒரு ஆயுள் முடியும் சொன்னதனால செல்கள் அணுக்கள் எல்லாம் ஆழ பதிந்து விட்டது.
ஆகவே இறந்து போனதாகவே நான் கருதி கொண்டிருக்கிறேன். அந்த உறவுக்கார பெண், பெந்தகோஸ்து அந்த பெண், உறவுக்கார பெண் உயிர் கொடுத்தாள் தாய் போல. புத்துணர்ச்சியை ஊட்டினாள், நம்பிக்கையை ஊட்டினாள். அவர் கிறித்துவ மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட என் மேல் அவள் கொண்டிருந்த அன்பு, அவள் மேல் நான் கொண்டிருந்த நம்பிக்கை இரண்டும் ஒரே வைப்ரேஷன்ல, ஒரே வேவ் லெங்க்ல அமைந்ததனால பலன் கிடைத்தது. இதே போல இன்னொரு சம்பவம், த ரேடிக்கல் ரெமிஷன் ஒரு புத்தகம் அண்மையிலே படித்தேன். மனம் தொடர்பானது. மீண்டும் மீண்டும் நான் மனத்தை மனம் பற்றிய செய்திகளை சொல்லுவதும் வலியுறுத்துவதும் ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக. இப்பொழுது வளருகின்ற இளைய சமுதாயத்தில் மனத்தில் வலிமை கிடையாது, நேர்மறையான உணர்வுகளே கிடையாது. நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது பகுதி பங்கு இளைய சமுதாயத்தின் மனத்தில் எதிர்மறை எண்ணங்களே ஓடிக்கொண்டிருக்கின்றன. தன்னம்பிக்கை கிடையாது. வயது முதிர்ந்த அனுபவத்தில் சொல்லுகிறேன். அந்த அம்மையார் எழுதிய ரேடிக்கல் ரெமிஷன் என்ற புத்தகத்தில் ஒரு சம்பவம். நிறைய மாத கர்ப்பிணிகள் ஒரு பத்து பேர், முப்பத்தைந்து வாரம் முப்பத்தி எட்டு வாரத்தில் இருக்கிற கர்ப்பிணிகளை மருத்துவர் அனுமதியோடு இந்த மனநிலை ஆய்வாளர் அம்மையார் அழைத்து வந்தார். அந்த பத்து பேருடைய கருவிலே இருக்கின்ற குழந்தை குழந்தைகள் பிரீச் பொசிஷன் என்று சொல்லப்படும். தலை மேலே கால் கீழே. அவசியம் அவர்களுக்கு அந்த பத்து பேருக்கும் அறுவை சிகிச்சை மூலமாகத்தான் குழந்தையை வெளியே எடுக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்ற தாய்மார்கள். அந்த பத்து பேரை கூட்டு வந்து எதிரில் உட்காத்தி வச்சு குழந்தைகிட்ட பேச சொன்னான். தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளிடம் நீங்கள் பேசுங்கள், அது கேட்கும். இந்த மாதிரி நீ இருந்தீங்கன்னா மருத்துவர்கள் கத்தி வச்சுதான் எடுப்பாங்க. இதனால உனக்கும் ஆபத்து ஏற்படலாம், எனக்கும் ஆபத்து ஏற்படலாம் என்பது போல, என்னுடைய இனிய செல்வங்களே, நீங்கள் இயல்பாக மாறிவிடுங்கள் என்று அந்த தாய்மார்கள் சொன்னார்.
காலப்போக்கிலே நம்புங்கள், அந்த பத்து பேருடைய குழந்தைகளும் இயல்பாக பிறந்தன என்று அந்த புத்தகத்தில் அந்த அம்மையார் சொல்லுகிறார். அடுத்து பார்ப்போம்.